என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம வாரக்கூடிய காலம் வந்து நம்மளுக்கு விரக்தி ஏற்படுத்துகிற காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது என்ன, ஜம்ரா ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி நெருப்பு கங்குகளை நம்ம கையில் வச்சுருக்கிற மாதிரி ஒரு காலம். யாருக்கும் என்ன சொன்னால் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துகிறவங்களோட உள்ளத்தில் விரக்தி வார மாதிரியான ஃபீலிங் எந்த அளவுக்கு உண்டா உண்டாக்கிடுறாங்கன்னா, இப்போ க்ளீன் ஷேவ் எடுத்து சும்மா கரண்டைக்கில் உடுத்து டிப் டொப்பா அவனோட பார்வையில் சரியா அப்படி உடுத்து அப்படி போகிற நேரத்தில் யாரா தாடி அப்படி வளர்த்து கொஞ்சம் அதுக்கெல்லாம் நிறமெல்லாம் பூசி ஒரு பழுத்த தாடி இருந்தாலும் பூசி வந்திருந்தா பார்க்கவே இல்லாமல் இப்படி சொல்கிறாங்க. பார்க்கவே இல்லாமல் என்ன டீசென்ட் இல்லாமல் இன்டீசென்ட். அதே போல் நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஹோட்டலுக்கு போனால் எல்லாமே என்ன இப்போ கையை விட்டாச்சு தானே, அந்த கம்பு குச்சிகளெல்லாம் சாப்பிட்றது சரியா, அப்படி குத்தி அப்படி எல்லாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்க நேரத்தில் அப்போ ஒருத்தர் கையால் சாப்பிட்டான்னு வைங்களேன், ஹோட்டலுக்கு வந்து இப்படியா சாப்பிட்ற, கையால் சாப்பிட்றவனே சரியா, காலால் சாப்பிட்ற மாதிரி அப்படி இப்படி ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஏன்னா எல்லாம் டீசென்ட் அடிப்படையில். அது மாத்திரமல்ல, அதுக்கப்புறம் அவன் விரல சூப்பினான்னு வைங்களேன், இது ரசூல் ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, அதில் இது மார்க்கத்தில் உள்ளவங்களுக்கு செஞ்சாங்க தான், அது இப்படி ஹோட்டலில் செஞ்சு அந்நியர் என்ன நினைப்பாங்க அப்படின்றது சரியா. இந்த மாதிரி நடக்குது. அவனா சாராய போட்டில் கொண்டு வந்து வச்சு சிகரெட் அடிக்கிறான், அதை மேடல் அதான் செய்யறான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இது இன்டீசென்ட் விளங்கிட்டா. இப்படி ஒரு காலத்து இப்போ எந்த அளவு பெருமையான காலத்தை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னா, சாதாரண ஹலாலா ஒருத்தன் சல்லி பக்கத்தில் வச்சுட்டு அது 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 வந்து பாவம் மாதிரி இருக்குது. கிரெடிட் கார்டு அந்த கார்டு வட்டி கார்டுலாம் போடுற பெருமை அப்படி எடுத்து எனக்கு பத்து கார்டு இருக்கு, எந்த கார்டை யூஸ் பண்ணுறேன்னு தெரியாது அப்படிங்கிறது ஒரு பெருமை. அப்படிப்பட்ட ஒரு காலத்தை வாழ்ந்துட்டு யாரா பெண்களோட சைடில் எடுத்து சொல்றேன்னா, யாராவது பிளேனாக சாதாரணமாக ஒரு கப்ப கருப்பு அபாயா உடுத்துட்டு போறேன்னா பிச்சைக்கார மாதிரி உடுத்துட்டு போறேன், கொஞ்சம் எம்ப்ராய்டிங் எல்லாம் உடுத்து கொஞ்சம் அப்படி இருந்தா தான் அபாயா போடணும், இஸ்லாத்தை கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. சாதாரணமா ஒரு ஆள் நோமல மார்க்க துறையில் உள்ள விரக்திகளை சொல்றேன். சாதாரணமா ஒரு ஆள் தனக்கு கிடைச்ச அமைப்புல ஒரு பலகையால் ஒரு பள்ளியை கட்டி வச்சுக்கிட்டான்னு வைங்களேன், பள்ளிக்கு எனக்கு தொலை மனசு இல்லை. காரணம் என்ன, ஒரு ரூஹானியத்து இல்லை. எதுல ரூஹானியத்து வருது? ஏசி போட்ட பள்ளியில ரூஹானியத்து வருது. அப்படி நிறைய இருக்கிறாங்க. எனக்கு இந்த கொஞ்சம் கூலாக இருந்தால் அது இந்த அசரை தொழுது போட்டு நல்லா தூக்கு நல்ல தூக்க மசல அசர் தொழுது போட்டிருக்கிறனால ரூஹானியத்தை நினைக்கிறாங்க கொஞ்சம் பேர். விளங்கிட்டா? இப்படிப்பட்ட ஒரு காலம் விரக்தி உணர்வுகளை என்ன செய்யும், மார்க்கம் செய்கிறவனுக்கு ஒரு விரக்தி உணர்வு உண்டாக்கும். பேசுறவங்க மார்க்கத்தோட உள்ளவங்களாம் இப்படி பேசுற நேரத்தை ஒரு விரக்தியை உண்டாக்கும். எந்த அளவுக்கு உண்டாக்கும்னா, நம்ம எல்லாம் ஒரு காட்டு சிந்தனை போக்குல இருக்கிறோமோ என்ற மாதிரியான ஒரு போக்கை அது உண்டாக்கும். இப்படி உண்டாக்குற நேரங்களில் என்னோட மனசு என்ன சொல்லும் தெரியுமா, இதுல இன்பம் இருக்குது, இதுல திருப்தி இருக்குது, இதெல்லாம் சும்மா வாழல, உன்னை விட எல்லாம் பன்மடங்கு இதுல படிச்சவங்க பெரும் பெரும் கௌரவமாக இருக்கிறவங்க எல்லாம் இதுல என்ன செய்திருக்கிறார்கள், இதுல இருந்திருக்கிறார்கள், இஸ்ஸத்தோடு இருந்திருக்கிறாங்க, அவருடைய நிம்மதி உனக்கு தெரியுமா, டேஸ்ட் உனக்கு தெரியுமா என்று காட்டணும்னு மனசு என்ன செய்யும் சொல்லும். இப்படி காட்டலாமான்றது அந்த அம்சம். நான் பதில் சொல்லலை, இப்ப கேள்வி இது சரியா, இது இப்படி காட்டலாமா, இது சாத்தியப்படுமா அப்படின்றது. அன்புள்ள சகோதரர்களே, நாங்க ரசூல்லாங்கட்டே இதுல ஃபிக்ஹ் நம்ம எடுக்கிறோம். இதுதான் சூஃபித்துவத்துக்கு இதுக்குள்ள வித்தியாசம். அவங்க காட்டவே கூடாதுன்றீங்க, ஆனா நம்ம ஹதீஸ்ல வந்து ரசூலுல்லாஹோட மன்ஹஜ் எடுக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சில இடங்களில் இஸ்லாத்தின் விரோதிகளுக்கு மத்தியில் இஸ்லாத்துடைய அந்த கௌரவத்தையும் அந்த கண்ணியத்தையும் காட்டிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அதை தனிப்பட்ட ரீதியாக செய்ததாக ஆதாரம் நம்ம காணல, ஆனா காட்டியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா ஒப்பந்தம் நடந்தது எத்தனை வருஷம் ஹிஜ்ரி?
ஹுதைபியா ஒப்பந்தம், மக்காவுக்கு உம்ராவுக்கு வந்து தடுக்கப்பட்டாங்களே, ஹிஜ்ரி எத்தனாவது வருஷம்? பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க, பத்து ஒன்பது ஒன்பது ரைட், அடுத்து எட்டு ஏழு ஆறு, இன்னொரு நாலு தான் இருக்குது, ஆறு சரியா? கன்ஃபார்மா ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியா உடன்படிக்கை என்ன செய்யுது ரசூலுல்லாஹ் நடக்கு. அதுக்கப்புறம் ஏழாம் வருஷம் என்ன செய்யறாங்க? அதை கலா செய்யறதுக்கு, அந்த உம்ரா தடுக்கப்பட்டாங்களே அந்த உம்ராவை கதா செய்யறதுக்காக வேண்டி எப்போ எங்க வராங்க? மக்காவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. வார நேரத்துல இந்த குறைஷிகள் பேசிக்கிறாங்க என்ன தெரியுமா? அதாவது இந்த ம மதீனத்து வாசிகளுக்கு காய்ச்சல் வந்து எல்லாம் வீக்ல இருக்கிறாங்கன்ட்டாங்க. மதீனாவுக்கு போனாங்க ஹிஜ்ரத்துண்டு, எல்லாருக்கும் காய்ச்சல், ஏன்னா அவங்க காய்ச்சல் பூமி, எல்லாரும் வீக்ல இருக்கிறாங்க, பாருங்க இப்போ அவங்களோட உம்ராவை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஹும்மா யஸ்ரிப் வந்து அவங்கள வந்து வகுனாக்கிட்டு அதனால இப்ப பாருங்க அவங்களோட உம்ரா எப்படி இருக்கும் அப்படின்னு பேசி விடுறாங்க. ரசூல் அவங்களுக்கு இது கேள்விப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்காண்டி தான் உம்ரா செய்ய வராங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க எல்லோரும் என்ன செய்யணும்டா, இந்த வலது கையை திறந்துச்சு தவாஃப்ல வலது கையை திறந்துக்கிட்டு இந்த மூணு சஃப்ல மூணு சுத்துக்கு நீங்க ஓடணும். என்ன செய்யணும்? ஓட்டம் நடையமா தான் என்ன செய்யணும்? தவாஃப் செய்யணும். எங்களுடைய கூவத்தும் எங்களது பலமும் அவங்களுக்கு விளங்கட்டும் நாங்க ரசூலுல்லாஹ். எங்களுடைய கூவத்தும் எங்களது பலம், எங்களுக்கு காய்ச்சலெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்களாம் ஸ்ட்ராங்காக தான் என்ன செய்கிறோம் இருக்கிறோம் என்பது அவர்களுக்கு விளங்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபித்தோழர்கள் அப்படி செய்தார்கள். இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு சொல்றாங்க, இது ஒரு சம்பவத்துக்காகத்தான் நாங்கள் அப்படி செஞ்சோம், ரசூலுல்லாஹ் ஒரு நோக்கத்துக்கு தான் செஞ்சாங்க, ஆனாலும் ரசூலுல்லாஹ் செஞ்சதுனால நாங்கள் தொடர்ந்து என்ன செய்வோம் செய்வோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தி எங்களுக்கு ஒரு ஃபிக்ஹ் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எங் மார்க்கத்தை எதிர்க்கக்கூடிய அல்லது மார்க்கத்தை நையாண்டி செய்யக்கூடிய, மார்க்கத்தை வந்து ஒரு விதமான ஒரு பிற்போக்குவாதமாக பேசக்கூடிய நயவஞ்சகத்தை நம்ம எல்லார்ட்டையும் இருக்கும். நீங்க நினைக்க வேணாம் இந்த விரக்தி வார்த்தை இன்றைக்கு மட்டும் சொன்னாங்கண்டு. ஹந்தக் யுத்தத்துல டோட்டல் சமுதாயமும் மதீனாவை சுத்தி இருக்குது. மதீனாவை சுத்தி சுத்தி இருக்கக்குள்ள மதீனால உள்ள எங்க தோல்வி வர மாதிரி எப்படி இருக்கு எல்லாருக்கும்? ரசூலாங்க கைஸ் என்னது ரோம் கிடைக்கும், பாரசீகம் கிடைக்கும், நம்மளாம் ஆட்சிக்கு வருவோம், அவர்களுடைய எல்லா வெள்ளை மாளிகையோட எல்லாம் கிடைக்கும்ட்டாங்க. முடிஞ்சு. இங்க மதீனாவிலே வாழ்றதுக்கு நிம்மதி இல்லை. கர்ரஹா உல இதீனுஹும், மார்க்கத்தை நம்பி ஏமாந்துட்டாங்கன்னு முனாஃபிக்கள் சொன்னார்கள். மார்க்கத்தை நம்பி ஏமாந்துட்டாங்க, அல்லாஹ் ரசூலும் ஏமாற்றத்தை தான் என்ன செஞ்சாங்க, வாக்களித்தார்கள் என்று முனாஃபிக்குகள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா குரூர் கர்ரஹா உல இதீனுஹும், மார்க்கம் அவர்களை ஏமாற்றி விட்டது, அல்லாஹ்வின் தூதர் ஏமாற்றத்தை தான் அவர்களுக்கு வாக்களித்தார்கள் என்று சொல்றாங்க. ஏமாற்றத்தை வாக்களிக்கிறது சைத்தானுடைய பண்பு. நம்ப வச்சு தல்லாஹுமா அலா குரூர் ஃபதல்லாஹுமா அலா குரூர், ஏமாற்றத்தை அல்லாஹ் அப்படி வாக்களிக்க மாட்டான், ஆனா அப்படி சொன்னார்கள். அப்ப இந்த மாதிரி வருகிறது இருக்குதே ஒரு விரக்தி என்ன செய்யும், ஏற்படுத்தும். இந்த மாதிரி சொல்லக்கூடிய முனாஃபிக்குகள் நமக்கு மத்தியில இருந்தால், அல்லது நம்ம அப்படிப்பட்டவர்களோடு நம்ம வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தால், நாங்கள் இந்த தீனுடைய இஸ்ஸத்தை, இது நம்முடைய இஸ்ஸத் அல்லது, தீனுடைய இஸ்ஸத்தை வெளிப்படுத்துகிற அமைப்பில் நமது செயலுண்டு அதை நிரூபிக்குமாக இருந்தா அது செய்யணும். உதாரணமா ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு நம்ம உதவி செய்ய போறோம், கஷ்டப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு உதவி செய்ய போறோம். அந்த மாதிரி நேரத்துல அங்க எல்லா முஸ்லீம் அல்லாதவர்களும் அங்க வந்து உதவி செய்யறாங்கன்னு வைங்க. முஸ்லீமானவர்கள் என்ன செய்யணும்? முஸ்லிம்களும் வந்து அங்க என்ன செஞ்சாங்க? முஸ்லிம்களும் என்ன இயக்கம் வந்துடக்கூடாது, அது வேற, சரியா? முஸ்லிம்கள் உதவி செஞ்சாங்க. இப்ப முஸ்லிம்களுக்கு பெருமையை விட முஸ்லிம்களுடைய இயக்கத்துக்கு தான் பெருமை கிடைச்சிட்டு, சரியா? முஸ்லிம்களுக்கு பெருமை கிடைக்கிற மாதிரி இருக்கணும். எப்படி முஸ்லிம்களுக்கு என்ன செய்தது? முஸ்லிம்களும் வந்தாங்கப்பா, முஸ்லிம்களை செஞ்சாங்க. இதே இஸ்ஸத்தை என்ன செய்யும்? அந்நியர்களுக்கு மத்தியில இஸ்ஸத்தை வளர்க்கும். இது வரணும். இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் நம்மளுக்கு ஏதாவது இந்த மாதிரியான சூழல்கள் வந்தால் அதனுடைய இன்பத்தை நம்ம வெளிப்படுத்துகின்ற அமைப்புல செய்வது மார்க்கத்துக்கு முரண் கிடையாது, அது அனுமதிக்கப்பட்ட உண்டு. ஆனால் நம்ம அவருக்கு இஸ்ஸத்தை வெளிப்படுத்துறது என்பது எந்த நேரம் செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. அது ஒரு சந்தர்ப்பத்துக்கு மட்டும்தான். மற்றபடி நம்முடைய கிளாஸ் என்ன செஞ்சிடணும், நம்ம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.